முருகனின் ஆசையோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
14-12-2024 சாட்டர்டே. குரோதி கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, டிசம்பர். திருவண்ணாமலை கிரிவலம். நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:56 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று மாலை 4:16 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சித்திரை. நல்ல நேரம் காலை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 9:30 டு 10:30. ராகுகாலம் 9 டு 10:30, யமகண்டம் 1:30 டு 3, குளிகை 6 டு 7:30, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிக்கல், ரிஷபம் பக்தி, மிதுனம் எதிர்ப்பு, கடகம் வெற்றி, சிம்மம் விருப்பம், கன்னி ஜெயம், துலாம் நட்பு, விருச்சிகம் தெளிவு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் தாமதம், கும்பம் சுகம், மீனம் வரவு. சில அருமையான வரிகள். மணி மட்டுமே மதிக்கப்படுகிறது, மனிதம் பலரால் மிதிக்கப்படுகிறது. கனவுகள் நம்ம.